ஹாய், நான் ஸ்னேகா. நான் வந்துட்டு தஞ்சாவூர்ல இருக்கேன். நான் வந்துட்டு தஞ்சாவூர்ல டுவெல்த் படித்தேன். டுவெல்த் படிச்சுட்டு முடிக்கும்போது நான் என்ன பண்ணணும்னு யோசித்தேன். ஸோ அப்போ பண்ணும் அப்போ யோசிக்கும்போது எனக்கு வந்துட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியும் நம்ம வந்துட்டு காமனாக எல்லாம் நார்மல் டிகிரி போடக்கூடாது, நம்ம எதனாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்தேன். அப்படி யோசிக்கும்போது தான் எனக்கு வந்துட்டு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆனது இந்த காலேஜ். அதுதான் Sahasraa Group of Institutions. இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் நிஜமாலுமே அவங்க ட்ரைனிங் பண்ணுறாங்க அண்ட் வந்துட்டு இன்டர்ன்ஷிப் வாங்கி கொடுக்குறாங்க இன்டர்ன்ஷிப் வாங்கி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்துட்டு ஜாப்ஸ் கூட அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த காலேஜில் படித்து இப்போ நான் வந்துட்டு பெஸ்ட் ஃபைவ் மெம்பர்ஸில் வந்து இப்போ நான் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். So this is in my A P A P and airport entry pass. So நீங்களும் வந்துட்டு அந்த காலேஜை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணுன்றது என்னோட விஷ். அண்ட் வந்துட்டு கண்டிப்பாக அங்கே வேலை அங்கே படிக்கிறவங்க எல்லாருமே நல்ல ஒரு ஜாப்பில் நல்ல ஒரு ஃப்யூச்சர் உங்களுக்கு கிடைக்கும்.